சார், பிரிந்திருந்த பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்த பிறகு ஒரு மொமெண்டம் வந்து இந்த என்டிஏ கூட்டணி அதிமுக கூட்டணிக்கு வந்து கிடைச்சிருக்கு. பிரிந்திருந்த இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததை எப்படி பார்க்குறீங்க சார்?
இது வந்து வரவேற்கத்தகுந்த ஒரு நகர்வுன்னு தான் நான் பார்க்குறேன். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னாக்கா, இவங்க 2 பேர்த்தினுடைய நோக்கமே 2026ல திமுகவை தோற்கடிக்கணுங்கிறது தான் இருக்கு. அப்போ வந்து இவங்க பிரிஞ்சு 2 பேரும் தனித்தனியா போட்டி போட்டாங்கன்னா அது செல்லாது. பாரதிய ஜனதாவுக்கும் அதிமுக தேவைப்படுது, அதிமுகவும் பாரதிய ஜனதா தேவைப்படுது. ஏன்னா இன்னைக்கு 2024ல பாரதிய ஜனதா தனி கட்சியா 11.3%, கூட்டணியா 18 வச்சிருக்காங்க. அதிமுக வந்து 20.5%, கூட கூட்டணியோட சேர்த்து ஒரு 23% வச்சிருக்காங்க. ஸோ அப்போ வந்து இவங்க திமுகவை பொறுத்த வரைக்கும் இதில் தான் சிண்டு முடிச்சு விட்டுட்டே இருந்தாங்க. எப்படியாவது எதையாவது பேசி திமுக அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி வந்துடக்கூடாதுங்கிறது பெரும் முனைப்பில் இருந்தாங்க. இப்போ அந்த கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு பெரிய பதட்டத்தில் இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல போய் பார்க்கும்போது 2021 தேர்தல் நம்பர் எடுத்து வச்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த பாரதிய ஜனதா கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் அதே மாதிரி இருக்குமானால் திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் இருக்கக்கூடிய வாக்கு வித்தியாசம் வெறும் 2.81% தான். அதோட 2021ல திமுக 16 விட ஒரு 44 சீட்டு கூடுதலா வாங்குறாங்க. அதுல 43 சீட்டு வெறும் 1,98,000 வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கிறாங்க. வெறும் 1,98,000த்துல 43 சீட்டு ஜெயிக்கிறாங்க. அப்போ இந்த அளவுக்கு வந்து DMK வீக்கா இருக்கு. அவங்க வந்து தொடர்ந்து வெற்றி அடைஞ்சிட்டு வந்தாலும் அவங்களுடைய வாக்கு சதவீதம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்ப 2024 எம்பி தேர்தலை எடுத்து பார்த்தீங்கன்னா கூட 19ஓட கம்பேர் பண்ணும்போது 19ல 22 சீட் நிற்கிறாங்க. 1,27,00,000 வாங்குறாங்க DMK தனிப்பட்ட கட்சியா. நான் அதுல நின்ன கணேசமூர்த்தி மதிமுகவையும் வெளியே எடுத்துறேன், திருமாவளவன் கட்சியை சார்ந்த ரவிக்குமாரையும் வெளியே எடுத்துறேன். திமுக மட்டும் 22 தொகுதியில நிற்கிது, 1,27,00,000 வாக்கு வாங்குறாங்க. அப்படியே 24க்கு வந்தீங்கன்னா ஒரு தொகுதி கூட நிற்கிறாங்க. 23 சீட்டு நின்று 1,17,00,000 வாக்கு தான் வாங்குறாங்க. அப்போ 10 லட்சம் வாக்கை தவிர்த்துற இழக்கிறாங்க, ஒரு சீட்டை கூடுதலா நின்று. அப்ப நீங்க எப்படி பெர்முடேஷன் காம்பினேஷன் போட்டீங்கன்னா ஒரு 11 to 12% அவங்களுடைய ஓட் பேஸ் குறைஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லை, அவங்க நின்ன 23 தொகுதியில வெறும் ரெண்டே ரெண்டு தொகுதியில தான் 19 விட வாக்கு 2024ல கூட வாங்கினது திமுக. கூட்டணி ஒட்டு மொத்தமா நீங்க 39 எடுத்தீங்கனாலும் வெறும் 5 தொகுதியில தான் 19 விட 24ல வாக்கு கூடுதலா வாங்கினது திமுகவில். இந்த 2 பேரு, அடுத்தது சசிகாந்த் செந்தில், திருமாவளவன் அவர்கள், அதே மாதிரி நவாஸ்கனி. அப்போ 39 சீட்ல 5 சீட்டு தான் 2019 விட 2024ல வாக்கு கூடுதலாக வாங்கியிருக்கு. அப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, ஆனா வெற்றி அடைஞ்சிருக்காங்க, வாக்கு சதவீதம் திமுக குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்ப இன்னைக்கு வெறும் வாக்கு வித்தியாசம் 2.81%. அதோட இல்லாம இப்ப விஜய் அவர்கள் உள்ளார களத்துக்கு வர்றார்.
அப்போ இந்த விஜய் அவர்கள் உள்ளார வரும்போது அவருடைய கோர் ஓட் பேங்க் என்ன?
டிராவிடன் மைண்ட் செட் தான் இருக்காரு. DMK பி டீம் மாதிரி இருக்காரு. கிட்டத்தட்ட DMK என்ன சொல்லுதோ அது எல்லாத்தையும் அவர் சொல்றாரு.
இல்ல, நான் அந்த மாதிரி பார்க்கல, நான் பி டீம்னு பார்க்கல, எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. எந்த கட்சியுமே பி டீம்னு சொல்றதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை. இன்னைக்கு விஜய் அவர்கள் வராருன்னா அவருடைய பெரிய வாக்கு வங்கி வந்து இளைஞர் கூட்டம், ரெண்டாவது வந்து பெண் ரசிகைகளும் அவர்களுக்கு ஜாஸ்தி, சிறுபான்மையினர் வாக்கும் அவருக்கு கிடைக்கும். ஏன்னா அவரே வந்து ஒரு சிறுபான்மையினராக இருக்கிறனால. அடுத்தது வந்து எஸ்சி எஸ்டியினுடைய வாக்கு வங்கியும் அவருக்கு ஜாஸ்தி. இப்போ இந்த 4 செக்மெண்ட் ஆஃப் ஓட்டும் இப்போ யார்கிட்ட இருக்குது ஜாஸ்தியா?
திமுக இருக்கு.
திமுக இருக்கு. DMK அலையன்ஸ்க்கும் ஏடிஎம்கே அலையன்ஸ்க்கும் வாக்கு வித்தியாசம் வரும் 2.81 தான் சொன்னேன். இன்னைக்கு விஜய் அவர்கள் உள்ளார வரும்போது விஜயனுடைய ஓட்டர் எலக்டோரல் செக்மெண்ட்டை பார்த்தோம்னா அது வந்து DMK கோர் செக்மெண்ட். அப்போ விஜய் அவர்கள் வந்து இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டை எடுக்கிறத விட DMK கோர் ஓட்டையே அடிச்சு எடுப்பார். அப்ப என்ன ஆகும்னா இன்னைக்கு அதிமுக பாரதிய ஜனதாவுக்கும் திமுக கூட்டணிக்கும் உண்டான வாக்கு சதவீதம் வெரி மீகர் 2.81. அப்ப விஜய் இங்க திமுக கூட்டணியில அதிகமா எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா it is advantage to ADMK and BJP alliance.
So Vijay தனியா நின்றாதான் இவங்களுக்கு அட்வான்டேஜ்.
Correct.
Okay okay.
கூட நின்னாருன்னா ஸ்வீப்பு
கூட நின்றா ஸ்வீப்பு, தனியா நின்றா அட்வான்டேஜ்.
ஸ்வீப்பு. ஆனா கூட வந்து அவர் போறாருன்னு வச்சுக்கோங்க, it is going to advantage Naam Tamilar Katchi.
திருப்பி 8% 10% போவாங்க அவங்க.
15 போவாங்க அவங்க, 15 to 20 போவாங்க விஜய் அங்க போனாருன்னா.
ஓகே ஓகே okay
ஏன்னா இப்ப விஜய் வந்து ஒரு ஆல்டர்னேட் ஃபோர்ஸா பாக்குறாங்க மக்கள், அவருடைய ரசிகர்களாகட்டும் எல்லாமே. அவர் வந்து இன்னைக்கு அதிமுக கூட பாரதிய ஜனதா கூட போய் சேரும்போது சீட்ஸ் ஜெயிக்கும். ஆனா அவருக்கு வந்து ஒரு லாங் டேர்ம் பொலிட்டிக்கல் கேரியர் வந்து அஃபெக்ட் ஆகும். அதை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து எக்ஸ்ட்ராடினரி ஆப்பர்ச்சுனிட்டியா மாறும். ஏன்னா அவங்க தனிச்சே நிக்கிறாங்க, எல்லாத்தையும் இன்னைக்கு வரைக்கும் எதிர்க்கும் போது அது அவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா மாறும்.
சார், ஒருவேளை பாமக, தேமுதிக, விஜய், Seeman அவங்க ஒரு ஃபார்ம் எல்லாமே பர்மன்டேஷன் காம்பினேஷன் தானே பாலிடிக்ஸ்ல. அவங்க 4 பேர் இணைந்தா
அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நான் பார்க்குறேன்.
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு.
பாமக, தேமுதிக இங்கே தான் இருப்பாங்க, என்டிஏல தான்.
ஆமா, என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து வேற கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்கு. இன்னைக்கு பாமகக்கோ தேமுதிகக்கோ ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ் இருக்கு.
புரிஞ்சுக்கிட்டேன்.
அதையெல்லாம் மீறி வந்து சும்மா ஒரு கட்சி வராங்க, நம்ம போயிட்டு இன்னும் ஒரு 10 சீட்டு கூட வாங்கிக்கலாங்கிறதுக்காக வர முடியுமானா வர முடியாத சூழ்நிலையில அவங்க இருக்காங்க. அதனால அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் ஆரம்ப காலத்திலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறது, Seeman உம் விஜயும் ஏன் ஒன்று சேரக்கூடாது? இவர் தமிழ் தேசியம் திராவிடம், அவங்க தமிழ் தேசியம். ஓகே, திராவிடத்துக்கு ரொம்ப எதிர்ப்பு வந்து தமிழ் தேசியம் பேசுறவங்களுக்கு. பட் அந்த திராவிடத்தை ஒதுக்கி வச்சுட்டு கூட நீங்க காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு ஒன்று வருது இல்லையா, அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராமை வந்து தமிழ் தேசிய மையத்தை அடிப்படையாக வச்சு நீங்களும் விஜய் கூட போடலாங்கிறது. பட் இதை வந்து அவங்க தான் பேசணும். அது வந்து ரெண்டு பக்கமுமே அதுக்கு உடன்பாடு இல்லாத மாதிரி இருக்காங்க. ஸோ அது அவங்க அவங்களுடைய ஓன் டெசிஷன். ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு அந்த 5 முனை போட்டியாக இருக்கிற வரைக்கும் DMK வந்து ரொம்ப, நீங்கள் ஆரம்பத்தில் கேட்டீங்க நக்கலா சொல்லிட்டு இருந்தாங்க 200, இப்போ அதுக்கப்புறம் 234 ஜெயிச்சிருவாங்க.
கம்ஃபர்டபுள்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சியை பிடிக்க முடியுமாங்கிறதே கஷ்டமா இருக்கு.
Okay.
அதே வந்து அவங்களுக்கு வந்து பெரிய டஃப், ஈஸி கேம்லாம் கிடையவே கிடையாது. நான் அதனால சொன்னேன், இப்போதைக்கு நெக் அண்ட் நெக் இருக்காங்க ரெண்டு கூட்டணியும். விஜய் வந்து எந்த அளவுக்கு வந்து இங்க DMK ஓட்டு அதிகமாக எடுக்க எடுக்க it is going to favour BJP and ADMK alliance.
ADMK ADMK alliance.
ஏன்னா அவருடைய ஓட் செக்மெண்ட்டை நம்ம செக்மெண்டேஷன் பண்ணி பார்க்கும்போது it belongs to DMK. So அப்போ வந்து இந்த DMK ல இருக்கக்கூடிய கோர் ஓட் பேங்க் அவர் கொஞ்சம் பிரிப்பார் அப்படிங்கிறனால it is going to favour ADMK and BJP அலையன்ஸாக தான் நான் பார்க்குறேன்.
சார், போற்றப்படாத விஷயம், மத்தியில் மோடி, ஸ்டேட்ல எடப்பாடி இருந்தபோது பல நலத்திட்டங்கள் மக்களுக்கு வந்தது சார். பிஎம்ஓ ஸ்கீம்ஸ் நிறையா வந்து மக்களுக்கு போய் சேர்ந்தது. திருப்பி இந்த காம்பினேஷன் வரும்னு நினைக்கிறீங்களா 26ல்?
இல்லை, அதுதான் அவங்க எல்லா காயினையும் நவுத்திட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் அமித்ஷா அவரே இங்கே வராரு. 2 மாசத்துலேயே 2 தடவை வந்துட்டு போயிட்டார், 2 மாதம் இடைவெளியில். அதுவும் மாதம் மாதம் வருவேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. எல்லாரும் ஒழுங்காக வேலை பார்க்கணும். இப்போ அவங்களுக்கு இருக்க பெரிய சேலஞ்ச் என்னன்னா, 2 சேலஞ்ச் இருக்குது. ஒன்று வந்து அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் இந்த கூட்டணி அமையறதுக்கு முன்னாடி வரைக்கும் முட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் அவங்களுக்கு இப்போ 2 பேர்த்துக்குமே புரியுது, அது எடப்பாடிக்கும் புரியுது, அமித்ஷாக்கும் புரிஞ்சனால தான் அவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணி அமைக்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு டைம் ஸ்பேன் வேணும். சும்மா வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி கூட்டணி சொல்லிட்டு நீங்கள் எல்லாம் பண்ணுங்கன்னாக்கா பண்ண முடியாது, ஓட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. அப்போ அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கூட்டணியை வந்து அவங்க ஸ்ட்ரென்தன் பண்ணுறாங்க. குறிப்பாக இப்போ வந்துட்டு போனதில் அமித்ஷா கொடுத்த தகவலாக என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, அதிமுகவினுடைய கிளை செயலாளர்கள் அளவுக்கு போய் நம்ம கிளை செயலாளர்கள் ஒன்று சேர்ந்து வேலை பார்க்கணும், இதை நான் பர்சனலாக வந்து மானிட்டர் பண்ணுவேன், இந்த அளவுக்கு வந்து அங்கே வந்து ஒரு இன்டகிரேஷன் அமால்கமேஷன் நடக்கணும், எந்த இடத்துலையும் வந்து பிரச்சனை இருக்கக்கூடாது, நீங்கள் 2 பேரும் ஒன்று சேர்ந்து கரெக்டாக பண்ணி அங்கே இருக்கக்கூடிய திமுகவினுடைய பிரச்சனைகளை பூரா நீங்கள் அம்பலப்படுத்தணும், உங்களுக்கு வந்து இதை வந்து பொதுமக்கள் போராட்டமாக மாற்றணும் அப்படிங்கிறது இது. ஸோ அப்போ இந்த 2 பார்ட்டிக்கு நடுவில் வந்து அந்த ஒரு பழைய மாதிரி வந்து ஒரு சுமூகமான உறவை கொண்டு வரணும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்து நயினார் நாகேந்திரனும் வந்து இன்னைக்கு தலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை வந்து ஒரு ப்ரையாரிட்டி. செகண்ட் ப்ரையாரிட்டி வந்து வித்தின் BJP க்குள்ளாரே கொஞ்சம் ரிஃப்ட் இருக்கு.
சார், நிறையா பேசணும். ஆட்சி மாற்றத்தை நோக்கி செல்லுது, பட் ஆட்சி மாற்றம் இன்று உறுதி கிடையாது, போக போக தெரியும் அப்படின்றத பேசணும். நீங்கள் மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்ன சார்?
மக்களை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, நல்ல ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுங்க. நல்ல எம்எல்ஏ நிற்கிறவர் யாரு, எப்படிப்பட்டவர், அந்த ஊருக்கு என்ன பண்ணியிருக்காரு, ஏன் ஜாதிக்காரனான்னு பார்க்காதீங்க, ஏன் மதத்துக்காரனான்னு பார்க்காதீங்க, ஏன் தெருக்காரனான்னு பார்க்காதீங்க. மக்களுக்கு வந்தால் நல்லபடியாக சேவை செய்வாரா? அதே மாதிரி வந்து ஒரு நல்ல சுயேட்சை வேட்பாளராக இருந்தால் கூட அவர் வந்தால் உங்களுக்கு எம்எல்ஏவா வந்தால் உங்கள் தொகுதியில் வந்து அவர்னால நல்லது நடக்கணும்னு நம்புனீங்கனாலும் சுயேட்சைக்கும் வாய்ப்பு அளிங்க. எந்த இடத்துலையும் வந்து ஊழலுக்கு அனுமதியை கொடுக்காதீங்க. ஏன்னா நிறைய இன்னைக்கு பொதுஜன புத்தி இருக்குன்னா, யாருங்க ஊழல் பண்ணல, யாருங்க ஊழல் பண்ணல அப்படிங்கிற ஒரு சிந்தனை போனதுனால தான் இன்னைக்கு இது வந்து ஆட்சியாளர்களுக்கு வந்து அது ஒரு பெரிய சாதகமா அவங்க பார்க்குறாங்க. ஏன்னா என்ன பண்ணாலும் மக்கள் வந்து ஊழலை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. இப்ப எத்தனையோ ஊழல்கள் நடந்துட்டு இருக்கு, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிகள் ஊழல் பண்றாங்க. அப்ப இந்த பணம் பூரா ஊழல் நடக்காம இருந்துச்சுன்னா இந்த பணம் பூரா யாருக்கு வந்து சேர வேண்டிய பணம்? ஒரு நல்ல திட்டங்கள் மூலியமாகவும் நல்ல செயல்கள் மூலியமாகவும் இதெல்லாம் பொதுமக்களுக்கு வந்து சேரக்கூடியது. நீங்க எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை வந்து சமாளிச்சு வந்துடலாம். ஆனா இந்த ஊழல் பிரச்சனை இது வந்து கேன்சர் மாதிரி. கேன்சர் ஆரம்பத்துல நமக்கு ஒண்ணுமே தெரியாது, ஆனா அந்த கேன்சர் நம்மளே சாகடிச்சிரும். அந்த மாதிரி தான் ஊழல். வேற எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை ட்ரீட் பண்ண முடியும், ஊழலை ட்ரீட் பண்ணவே முடியாது. அதனால பொதுமக்கள் தயவுசெய்து இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை, இந்த ஊழல் பேர்வழிகளை சாதாரணமா வந்து ஐயோ அவர் நம்ம கட்சிக்காரர் தானே, நம்ம சாதிக்காரர் தானே, நம்ம ஊர்க்காரர் தானே எண்ணாம ஊழல்வாதிகளை இனம் கண்டு கண்டிப்பா அவங்களுக்கு எந்த இடத்துலையும் ஒரு வாய்ப்புங்கிறதே கொடுக்கக்கூடாது. அப்படி வரும்போது இந்த ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கம் அமையும் போது அது எந்த கட்சி ஆட்சி செஞ்சாலும் அது மக்களுக்கு உண்டான ஒரு அருமையான ஒரு மக்களாட்சி அமையுங்கிறது என்னுடைய கருத்து.
Thank you.
நன்றி.